ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் மூத்த உடன்பிறப்புகளால் லாபம் பண்ணணும்னா மீனம், மீனத்திற்கு அதிபதியான குரு பகவானோடு. அதுபோல இளையவர்களால் ஆதாயம் பண்ணணும். இவருக்கு பிறந்த சகோதரியோ சகோதரனோ ஆதாயம் பண்ணணும்னா மூன்றாம் இடமான கடகத்தையோ அல்லது கடகத்திற்கு அதிபதியான சந்திரன். இதுல காரக முரண்படும். எனினும் இந்த காம்பினேஷன்ல புதனோ சனியோ தொடர்புல இருந்தா நிறைய பேர் இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கும். சந்திர சனி திருமணம் தாமதப்படும். ஆனா சகோதரர் சப்போர்ட்டிவா இருப்பார். ஒரு அண்ணனோ இல்ல தங்கையோ இல்ல அக்காவோ திருமணம் ஆகாம இருக்கும் பொழுது சகோதரர் ரொம்ப வருத்தப்பட்டு சகோதரர் சப்போர்ட்டிவா இருக்கிறதெல்லாம் நடக்கும். இந்த சனி புத தொடர்புகளோடு 11ஆம் இடமோ மூன்றாம் மனையோ அமர்ந்து குரு சந்திரன் அல்லது 11 மூன்றாம் இடங்கள்ல தொடர்புல இருந்தா சகோதர சகோதரிகளால் லாபம். புதன் சனி தொடர்புல இருக்கணும். தொடர்புல இருந்தா ரிஷப லக்னக்காரருக்கு சகோதரர்களால் சகோதரிகளால் ஆதாயம் உண்டு. இது ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு. அதுபோல